அம்மா அம்மா என்று அழைப்போம், அந்த அன்பு தெய்வத்தை பார்த்து கொள்வோம். நம்மை வளர்த்த அன்னை அல்லவா, அந்த ஆண்டவன் நமக்கு தந்த தெய்வம் அல்லவா, அந்த ஆண்டவன் நமக்கு தந்த தெய்வம் அல்லவா. அம்மா அம்மா என்று அழைப்போம், அந்த அன்பு தெய்வத்தை பார்த்து கொள்வோம். நாள்தோறும் நம்மை வளர்த்து அன்பு காட்டினாள், நாள்தோறும் நம்மை வளர்த்து அன்பை காட்டினாள். அந்த அன்னையை நாமும் அரவணைத்து அன்பு காட்டுவோம். அந்த அன்னையை நாமும் அரவணைத்து அன்பு காட்டுவோம். தாயை போல ஒரு தெய்வமும் இல்லை, அந்த தாயை போல நம்மை காக்க வேறு யாருமே இல்லை. தாயை போல தெய்வமும் இல்லை, அந்த தாயை போல நம்மை காக்க வேறு யாருமே இல்லை. அம்மா அப்பா என்று சொல்லி தந்த அன்னை அல்லவா, அந்த ஆண்டவனை நம் வணங்க செய்த அன்னை அல்லவா. அந்த தாயை நாமும் போற்றி வாழுவோம். அம்மா அம்மா என்று சொல்லி அன்பு காட்டுவோம். அம்மா அம்மா என்று சொல்லி அன்பு காட்டுவோம். இந்த அம்மா பாடல் நானே எழுதிய பாடல். எல்லோரும் நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். செங்கோட்டை ராஜம்மாள். நன்றி, வணக்கம்.